உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து காரைக்குடி கார சட்னி வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 7 பல் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் துண்டு இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 5-6 வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து காரைக்குடி கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ கார சட்னிக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. தக்காளி அதை வந்து நான் 4ஆக வந்து அரிச்சிக்கிட்டேன், இப்போ அதையும் போட்டுக்கோங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு அதையும் போட்டுக்கோங்க. புளியையும் அதோட சேர்த்துக்கோங்க. இது மிளகாய் வத்தல் வந்து நம்ம எடுத்துருந்தோம் பாருங்கள், அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இது உப்பு வந்து எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த உப்பையும் போட்டுக்கோங்க. நைஸாக இதை வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, கார சட்னிக்கு நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம், நல்லா நைஸாக வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இதை நம்ம கடுகு உளுந்து போட்டோம், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, உளுந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த kara chutney இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மிக்சி ஜார் வந்து கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் வந்து இது தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நமக்கு வந்து இது வந்து இந்த chutney வந்து நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து இந்த வெங்காயத்தோட பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பாருங்க, நம்ம காரைக்குடி கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து செட்டிநாடு கார சட்னின்னு கூட இதை சொல்லலாம். இதை வந்து இட்லி தோசையோட சப்பாத்தியோடலாம் நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.